இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. திருத்தந்தையின் நவம்பர் மாத ஜெப கருத்து: குழந்தைகளை இழந்து தவிக்கும் பெற்றோருக்காக வேண்டுவோம். மன அமைதியுடன் வாழ வரம் கேட்போம். இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவும் சக்கேயுவும். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 19, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 10 முடிய. இதன் பின்னணி அறிவோம். சக்கேயு குட்டையாயிருந்ததாலும் வரி தண்டுபவர் என்பதாலும் ஏளனத்துக்கும் புறக்கணிப்புக்கும் உட்பட்ட ஒருவர். ஆண்டவரை பார்க்க ஆர்வமிக்கவராய் இருந்தார். எப்படியாவது இயேசுவை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். அவர் ஏறியது தாழ்வான உயரத்திலேயே திடமான கிளைகளை விடும் ஒரு காட்டு அத்தி மரம். காட்டு அத்திமர பழங்கள் ஏழைகளின் உணவு. ஆமோஸ் இறைவாக்கினர் தம்மை காட்டு அத்திமர தோட்டக்காரன் என்கிறார். அவர் ஓடிப்போய் மரத்தில் ஏறிக்கொண்டார். ஆண்டவர் சக்கேயுவை அழைத்தபோது அவர் ஆவலுடன் அவரை தம் வீட்டிற்கு அழைத்து செல்கின்றார். உடனிருந்த மக்களும் முணுமுணுப்போடு சக்கேயுவின் வீட்டிற்கு சென்றிருக்க வேண்டும். சக்கேயு பேசுகிறார். ஆண்டவர் தம் வீட்டிற்கு வந்ததே அவரிடம் ஓர் அதிசயத்தக்க மாற்றத்தை உருவாக்கிற்று. சக்கேயு தாம் இழைத்த தீங்கும் 4 மடங்கு இழப்பீடு தர முன் வருகிறார். தம் சொத்தில் பாதி ஏழைகளுக்கு கொடுத்துவிட முன் வருகிறார். இயேசு அவரை பார்த்து, இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று என்கிறார். அன்பார்ந்தவர்களே, வரி தண்டுவோருக்கு தலைவராக இருந்த சக்கேயு என்பவர் இயேசுவை சந்தித்த நிகழ்ச்சியை லூக்கா நற்செய்தியாளர் மட்டுமே பதிவு செய்துள்ளார். ஏழைகள் பற்றியும் தாழ்த்தப்பட்டோர் பற்றியும் அமைந்துள்ள இப்பகுதியின் இறுதியில் செல்வம் படைத்த ஒருவரின் வரலாற்றையும் லூக்கா இணைத்திருப்பதை அறிகிறோம். இவற்றின் வாயிலாக இயேசு வழியாக கடவுள் வழங்குகின்ற மீட்பு எல்லா மனிதருக்கும் அவர் அளிக்கின்ற கொடை ஆகும். மனிதரின் கடந்த கால வாழ்க்கையில் பல குறைகள் இருந்தாலும் அவர்கள் அக்குறைகளை உணர்ந்ததும் மனம் திரும்பி கடவுளிடம் செல்லும்போது கடவுள் அவர்களை அன்போடு ஏற்றுக்கொள்கிறார். இதற்கு சக்கேயு சிறந்த உதாரணம். இழந்து போனதை தேடி மீட்க வந்த இயேசு நம்மை இருகரம் விரித்து அழைக்கின்றார்.
அந்த அழைப்பை மனமுவந்து ஏற்பது நம் பொறுப்பு. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவை தேடி அவரது மீட்பை அடைய நான் விரும்புகின்றேனா? பகிர்ந்து வாழும் மனநிலையை வளர்த்து கொள்கின்றேனா? குறைகளை உணர்ந்து திருந்தி வாழும் மனப்பக்குவம் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை நம்பிக்கையோடு ஏற்று மீட்பை அடையவும், எங்களிடம் பகிர்ந்து வாழும் மனநிலையை பெருகிடவும், நாங்கள் எங்களது குறைகளை உணர்ந்து திருந்தி வாழும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளவும் வரந்தாரும். ஆமீன்.